அஃதலன் நாச கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறந்த மனிதர்கள் சிறந்தவர்கள் யார் என்று வினாவுகிறார்கள். மூமினு யு ஜாஹிது ஃபீ சபீலில்லா, அல்லாவின் பாதையில் போராடக்கூடியவர்கள், பி நப்சிஹி, பொருளாதாரத்தை செல்வங்களையும் செலவு செய்யக்கூடியவர்கள். இறை நம்பிக்கையாளர் சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாவின் பாதையிலும் உயிராலும் பொருளாலும் போராடக்கூடிய மக்கள். பொருளாதாரத்தை கட்டி கட்டி வைக்கக்கூடாது, அல்லாவின் பாதையில் என்ன செய்யணும்? வாரி வழங்கணும். மாளிகை. பிறகு யார் என்று கேள்வி கேட்கப்படுகிறது. பிறகு யார் என்றால் மூமினு ஃபி சிபி சஃபாபி பி தக்வில்லாஹு எதுவுன் நாசு மின் ஷராபு. அதாவது குழப்பமான காலங்களில் வந்து மலைகள் குன்றுகளில் போய் அல்லாவை இறையச்சத்தோடு வழிபடக்கூடியவரும், இந்த உலக ஃபித்னாவிலிருந்து ஒதுங்கி இருந்து இருக்கக்கூடியவர்களும், மக்களுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது, அவர்களுக்கு நம்மளால் எந்த சிரமமும் ஏற்படக்கூடாது நினைக்கிறாரே, அவர்தான் உண்மையான மூமின் என்று புகாரியில் 2786 என்ற நபிமொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.